வணக்கம் நண்பர்களே, நம்ம PGTRB question ஆன்சர்லாம் பார்த்துட்டு இருக்கோம். நேற்று வந்து 25 வரைக்கும் பார்த்தோம். இன்றைக்கி 26லேருந்து 50 வரைக்கும் நம்ம பார்க்கலாம். உங்களுக்கு இப்போ தான் அந்த வீடியோ உங்களை வந்து சேருது அப்படின்னா, ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம தொடர்ந்து டிஆர்பிக்கு தேவையான ஜிகே, தமிழ், சைக்காலஜி எல்லாமே பார்த்துட்ருக்கோம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். கொஸ்டின் நம்பர் 26 பாருங்கள். நாம் ரெஃபரன்ஸ் டெஸ்ட் முடிவுகள் எவ்வாறு விளக்கப்படுகின்றன? ஆன்சர், மாணவர்கள் ஒருவருடன் ஒருவர் ஒப்பிடப்பட்டு. 27 பாருங்கள். கிரிட்டீரியன் ரெஃபரன்ஸ் டெஸ்ட் எப்போது மிகவும் பொருத்தமானவை? குறிப்பிட்ட கற்றல் இலக்கை மதிப்பிட வேண்டுமென்றால். 28 பாருங்கள். ஒரு பரிசோதனை உள்ளடக்கம் முழு பாடத்தையும் உள்ளடக்குவதை உறுதி செய்யும் செல்லுபடியாகும் தன்மை எது? உள்ளடக்க செல்லுபடியாகும் தன்மை. கொஸ்டின்லேயே சம்டைம்ஸ் வந்து ஆன்சர் இருக்கும். நம்ம கொஞ்சம் கவனித்து பார்த்தோன்னா எழுதிடலாம். 29 பாருங்கள். மதிப்பீட்டின் பாகுபாடற்ற தன்மை அதிகரிக்கும் முறை எது? விவரமான மதிப்பீட்டு முக்கியத்துவம். 30 பாருங்கள். நடைமுறை திறன்களை மதிப்பிட சிறந்த கருவி எது? செயல்முறை மதிப்பீடு. 31 ஒரு ஆசிரியர் வாய்மொழி கேள்விகளையும் எழுதப்பட்ட பரிசோதனையையும் பயன்படுத்தி ஒரு பாடத்தை மதிப்பிடுகிறார். எந்த கொள்கையை பின்பற்றுகிறார்? பல்வேறு கருவிகளின் பயன்பாடு. 32 அறிவியல் நடைமுறை தேர்வில் மாணவர்களுக்கு அனைத்து படிகளும் பின்பற்றப்படுகிறதா என்பதை உறுதி செய்ய ஒரு சரிபார்ப்பு பட்டியல் கொடுக்கப்படுகிறது. இது எந்த எடுத்துக்காட்டாகும்? சரிபார்ப்பு பட்டியல். 33 ஒரு ஆசிரியர் மாணவரின் மதிப்பெண்களை முன்கூட்டியே நிர்ணயிக்கப்பட்ட கற்றல் மட்டத்துடன் ஒப்பிடுகிறார். இது எந்த வகை சோதனை? Criterion reference test. 34 வந்துடலாமா? ஒரு யூனிட் தேர்வுக்கு பிறகு ஒரு ஆசிரியர் மாணவர்களின் பலவீனமான பகுதிகளை கண்டறிய மறுபடியும் கற்பிக்கிறார். இது எது? நோயறிதல் சோதனை. ஒரு ஆசிரியர் மதிப்பீட்டின் ஒரு பகுதியாக திட்டப்பணியை பயன்படுத்துகிறார். இது முக்கியமான எதை மதிப்பிடுகிறது? நடைமுறை திறன்கள் மற்றும் படைப்பாற்றல். 36 பாருங்க. ஒரு உருப்படி பகுப்பாய்வு ஐட்டம் அனாலிசிஸ் ஒரு கேள்வியின் கடினத்தன்மை குறியீடு 0.9 என்று காட்டுகிறது. இதன் பொருள் என்ன? கேள்வி மிகவும் எளிது. ஒரே நிலையில் பரிசோதனை தொடர்ந்து ஒரே மாதிரியான முடிவுகளை தருமானால் அது நம்பகமானது. 38 ஒரு ஆசிரியர் கட்டுரையை மதிப்பிட ரூப்ரிக் பயன்படுத்துகிறார். இது எந்த நன்மையை வழங்குகிறது? மதிப்பீட்டில் ஒரே மாதிரியான தன்மை. 39 போலாமா? மாணவர்களின் பணியின் எடுத்துக்காட்டுகளை காலத்தின் போது சேகரிக்கும் மதிப்பீட்டு முறை எதுன்னு கேட்குறாங்க. போர்ட்போலியோ. 40 பாருங்கள். ஒரு பள்ளி கல்வியாண்டின் முடிவில் அடைவு சோதனையை நடத்துகிறது. இது எந்த எடுத்துக்காட்டாகும்? இறுதி மதிப்பீடு. 41 the normal distribution curve in the சாதாரண பகிர்வு வளைவு எப்படி இருக்கும்? மணியடி வடிவம். 42 நேர்மறை சாய்வு பகிர்வில் வால் எந்த திசையில் இருக்கும்? வலது பக்கம். 43, சாதாரண பகிர்வில் சராசரி ஈக்குவல் டு நடுக்கோடு ஈக்குவல் டு அதிகம் தோன்றும் மதிப்பு. இது என்னன்னு கேட்டாங்கன்னா உண்மை. 44 பாருங்கள். ஒரு அதிர்வெண் பலகோணம் சமமாய் இருந்தால் அதற்கு பொருள் என்ன? தரவு சாதாரணமாக பகிரப்பட்டுள்ளது. 46 போயிடலாமா? எதிர்மறை சாய்வு பகிர்வில் சரியான வரிசை எது? Mode, median, mean. 46, தரவு தொகுப்பில் பரப்பு என்பது மிக உயர்ந்த மற்றும் மிக குறைந்த மதிப்புகளின் வித்தியாசம். 47 பாருங்கள். மையச்சாய்வு அளவுகளில் மிகுதியான மதிப்புகளால் அதிகமாக பாதிக்கப்படுவது எது? மீன். ஒரு முற்றிலும் சமமான பகிர்வின் சாய்வு மதிப்பு 0. நிலையான சிதறல் எதை அளவிடுகிறது? தரவின் பரவல். ஒரு நீண்ட வலது வால் கொண்ட ஹிஸ்டோகிராஃபில் தரவு வரைந்தால் அது என்னன்னு கேட்குறாங்க. நேர்மறை சாய்வு. 50 கொஸ்டின் வந்துட்டு நம்மளுக்கு இப்போ கம்ப்ளீட் ஆயிடுச்சு. டெய்லிக்குமே நம்ம வந்துட்டு சைக்காலஜி படிச்சுட்ருக்கோம். சைக்காலஜியை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு பார்க்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். பட் வந்து ஆன்சர் வந்துட்டு 4 ஆப்ஷன் கொடுக்குறப்ப எல்லாமே நம்மளை கன்ஃபியூஸ் பண்ணுற மாதிரியே இருக்கும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா டெய்லிக்குமே நம்ம ப்ராக்டிஸ் பண்ணணும். ப்ராக்டிஸ் பண்ணி எழுதி பார்க்கணும், சொல்லி பார்க்கணும். அப்போ தான் நம்மளாலையும் எழுத முடியும். ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடிக்கடி படித்து பாருங்கள், எழுதி பாருங்கள். தெரிஞ்ச கொஸ்டினே நம்ம வந்துட்டு கன்ஃபியூஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது சைக்காலஜியை பொறுத்த வரைக்கும். அதனால் கன்ஃபியூஸ்ட் ஆகாமல் ஏதாவது குழு வச்சு படிங்க. அப்போ தான் நம்மளாலேயும் அச்சீவ் பண்ண முடியும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பார்க்குற எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்களான்னு எனக்கு தெரியாது. உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா உங்களோட இந்த வந்து முகம் தெரியாத ஃப்ரெண்டுக்கு வந்துட்டு ரொம்பவே மகிழ்ச்சியாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். Thank you for வாட்சிங்.